ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஸ்டன்ட் அவியல் ஒன்று எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் குக்கரில் கொஞ்சம் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அது ஆப்ஷன் தான், நீங்கள் பிடிச்சா போட்டுக்கலாம். இது பழைய காலத்தில் இது கண்டிப்பாக போடுவாங்க. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதோட ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு, சேமக்கிழங்கு, அதான் சேனக்கிழங்கு சொல்கிறோமே அது, சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு இல்லை சேப்பங்கிழங்கு. அடுத்தது வாழைக்காய், அடுத்தது கொத்தவரங்காய். இந்த காய்கள்லாம் போட்டால் தான் இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக வரும். இது கோவக்காய், இதுவும் ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுலாம். இது கத்திரிக்காய். அடுத்தது முருங்கைக்காய், முருங்கைக்காயை ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்தது கடைசியாக மாங்காய். எல்லாத்தையும் போட்டுட்டு இதோட கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். உப்பு, அடுத்தது மஞ்சள் பொடி. இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப அவியல் செய்யணுன்னா ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக பண்ணிடலாம். உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ இதுக்கு ஒரு அரைச்சி தாளித்து விட்டுடலாம். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் சீரகம் வச்சு நல்லா அரைச்சி விட்டு அதோட கலந்து குக்கரை போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும், அதுக்கு மேலே விடக்கூடாது. அதே மாதிரி தண்ணி அளவும் ரொம்ப அதிகமாக விட்டுறக்கூடாது. முக்கால் டம்ளர் அல்லது அரை டம்ளர் போதும் இவ்வளோ காய்க்கு. போட்டு அரைச்சி ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா நல்லா சுவையான அவியல் உடனே கிடச்சிரும். இதை அரைச்சது தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் போட்டு அரைச்சது அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுரு. மூடி போட்டு ரெண்டு விசில் வர அளவுக்கு இதை எடுத்துக்கலாம், வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்துருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. ரெண்டு விசிலே போதும் இதுக்கு, காய் இருக்கிறதுனால எல்லா காயும் கரெக்டாக வெந்துடும். இப்போ இதில் ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தேங்காய் எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து கொட்டிட்டிங்கன்னா சுவையான இன்ஸ்டன்ட் அவியல் கிடச்சிரும். இதில் தயிர் சேர்த்துக்கிறவங்க சேர்த்துக்கலாம். சில பேருக்கு தயிர் பிடிக்காது, தயிர் பிடிக்காதவங்க அதை விட்டுறலாம். நான் இது தயிர் சேர்க்காம தான் பண்ணியிருக்கேன். கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்துட்டிங்கன்னா அவியல் கிடச்சிரும். இதில் எல்லா வகை காயும் இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான காய்கறியும் கூட. இது சைட் டிஷ்ஷாக நீங்கள் சாதத்துக்கு வச்சு தொட்டு சாப்பிட்டா ஈஸி, நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.